கம்பெனி வேலைக்கு போவேன்டா பையா.
ஏங்கம்மா?
நோக்கியா கம்பெனி வேலைக்கு போவேன்.
நீங்க எல்லாம் நோக்கியாவுக்கு போனாலும் நாங்க தான் ஓகே போனோம்.
நீ எப்படி போடுவ? ஓகே.
உங்க கம்பெனி வேலையால எத்தனை குடும்பம் சத்தமா?
எலெக்ஷன் ஒண்ணு இருந்தா அவங்களுக்கு ஒரு சின்னம் கொடுப்பாங்க.
ஆ, சின்னவா?
உந்து என்ன சின்னம்?
ஓ, எலெக்ஷன் வந்தா தேர்தல் வந்தா சின்ன ஒண்ணு வைக்கணும்.
ஆமாண்டா.
எனக்கு சின்னமா? ஆ, எந்த உலக சின்னம்.
டேய், உந்து உலக்கு சின்னமா?
ஓ, ஆமா.
உந்து உலக்கு சின்னம்னா அம்மா அது ஓரல சின்னடா பையா.
ஆ, ஆமா. இந்த ஓலைக்கா அந்த ஓரலா?
டேய்,
ஓ,
இந்த உரலா இந்த உலக்கியான்னு பாத்துறேன்.
என்னடா வார்த்தை பேசுற?
என்ன என்ன துஷ்ட பாலக கிருஷ்ண பாலகங்கிறா?
ஐயோ இறைவா,
கை வேலை என்ன?
என்னடா?
ஏறு ஓட்டி போய்ப்போம், ஏறு ஓட்டி போய்ப்போம், அண்டை வாட்டி போய்ப்போம். சிட்டியில் வந்து ஆட்டோ ஓட்டும், பஸ் ஓட்டும், ஆம்புலன்ஸ் ஓட்டும். பொம்பளைங்க நீங்க
டேய், நாங்களும் எல்லாம் ஓட்டுவோம்டா. பஸ் ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், ஆட்டோ ஓட்டுவோம், ஏரோப்ளேன் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், கப்பல் ஓட்டுவோம். டேய், லாரி ஓட்டுவோம், டாடா ஏசி ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், ஸ்கூட்டி கூட ஓட்டுவோம்டா.
நீங்க லாரி ஓட்டலாம், பஸ் ஓட்டலாம், டாடா ஏஸ் ஓட்டலாம், ஏரோப்ளேன் ஓட்டலாம், ட்ரெயின் ஓட்டலாம், இல்லைன்னா சொல்லவே இல்லையே.
டேய், பெண்கள் சாதனையாளர்கள் நாங்க எல்லாமே ஓட்டுவோம்.
எல்லாத்தையும் நீங்க ஓட்டலாம்.
ஆ,
ஆனா உங்களை ஓட்டுறது நாங்க தான் ஓட்டணும்.
ஐயோ, நீங்க எப்படி ஓட்டுவீங்க?
வேற எந்த வேலைக்கு தான் நீங்க போவீங்க?
டேய், நான் நோக்கியா கம்பெனி வேலைக்கு போவேன்டா பையா.
ஏங்கம்மா?
நோக்கியா கம்பெனி வேலைக்கு போவேன்.
நீங்க எல்லாம் நோக்கியாவுக்கு போனாலும் நாங்க தான் ஓகே போனோம்.
நீ எப்படி போடுவ? ஓகே.
உங்க கம்பெனி வேலையால எத்தனை குடும்பம் நடத்துறது தெரியுமா?
என்னடா சொல்ற?
இந்த கம்பெனி வேலை வந்துட்டுன்னு சொன்னா போதும், இந்த பொம்பளை பசங்க போற சீனுக்கு இது.
சொன்னா போதும். டேய், பொம்பளைங்க நாங்க என்னடா சீன் போடுறோம்?
வா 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 வா.
ஐயா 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 ஐயா,
இந்த மாதிரி வேலை வந்துட்டுன்னு சொன்னா போதும், 3 நாளைக்கு முன்னே ஓடும்.
சொன்னா போதும். எங்க என்னத்துக்கு?
மூணாவது வீட்டுக்கு மூணுமேக்கா 3 நாளைக்கு ஈ செருப்பு கடங்குணா, நாலு வீட்டு ஓடுது.
ஆ ஓடுது.
நாமாக்கா 4 நாளைக்கு ஹேண்ட் பேக் கடங்குணா.
ஆ ஆ டேய், ஓ அதுவா?
இது ரெண்டுத்தையும் மாட்டுது. இன்னொன்று ஒன்று டைட்டா போட்டுங்களே. ஆ,
அதுதான்டா லெகின்ஸ்.
என்னம்மா லெகின்ஸா?
லெகின்ஸ்.
அது பேர் லெகின்ஸா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஆனா அந்த லெகின்ஸை கண்டுபிடிச்ச தெவிடியா பையனை பார்த்தேன், அவனை நிக்க வச்சா கொளுத்துருவேன் நானு.
ஏண்டா? டேய், அது இப்பத்தி லேட்டஸ்ட் மாடல்டா.
ஆ, அது பேசணும் அண்ணன் கூடியோ.
இப்பத்தி பேசு அண்டட பாவி.
அம்மா, நீ லெகின்ஸ் போட்டுக்கிறா?
ஆ, பாக்குறியா?
ஐயோ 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 ஐயோ.
பாக்குறியான்னு கேக்குறேன்.
அம்மா, அந்த லெகின்ஸை மாட்டிக்கினு ஆம்பளை பசங்க தான் விஜய் நந்தர் வாட்டியா போயின்னு இருக்கோம்.
ஆ, கோயில் இருப்பாங்க.
அவனை பார்த்தா நடக்கிற நடிப்பானுங்க.
எப்படிரா?
இந்த பாரு, அதேதான் நல்லா நடக்கிற பொண்ணு கூட வாத்து சூத்தாடுற கதையா பூண்டு. அந்த வேலையோட காலத்தை வச்சா போதும்.
வச்சா போதும்.
இந்த கையில ஒண்ணு வச்சுக்கோங்களேன்.
Cellphone.
I love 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 love.
டேய் hello hello hello
Uncle, ஒரு 100 ரூபாய் ஈஸி பண்ணீங்களே.
ஐயோ யாரா?
ஈஸி பண்ற ஆள் யார் தெரியுமா? அந்த மாதிரி எழுச்சி வாங்கி ஏத்தின்னு பாருங்க. அவன் கடனா உடனே வாங்கி 100 ரூபாய் ஈஸி பண்ணுவான்.
ஈஸி பண்ணுவான், போன் பண்ணுவான்,
ஒரு மணி நேரம் அதை ஃபோன் பண்ணுவான். என்னம்மா பேலன்ஸ் வந்ததா இல்லையா ஏன் ஃபோன் பண்ண கேட்பாங்க.
கண்டிப்பா போன் பண்ணி கேட்பான்டா.
உடனே இந்த அம்மா எடுத்துக்கோ, அங்கிள் எங்களோட அடிக்க பேசுறீங்க.
ஐயோ
அது அவங்க அப்பனுங்க பேசுதா? அதான் வீடு விட்டு போக சொல்லி 3 சிம் எடுத்தும் போதே காரணம் இருக்குது.
ஏன்டா 3 சிம்மு பையா?
அவங்க அப்பா அவங்க அம்மா பேச ஒரு சிம்மு, அவங்க நண்பராண்ட பேச ஒரு சிம்மு, ஒரு சிம்மு.
அது என்னடா ஒரு சிம்மு?
மறுபடியும் ட்ரை பண்ண கூட நீங்கள் டயல் செய்த எண் வேறொரு தொடர்பில் உள்ளார்.
ஐயோ
தொடர்புல தான் போயின்னு இருக்கும்.
அடச்சி வாய முடுறா. எப்போது பார்த்தாலும் பொம்பளைய பத்தி தப்பா பேசுறது, பெண்களை பார்த்தா தப்பா பேசுறது. பெண்கள் என்பது ஒரு கண்கள் போலே, பெண்கள் பார்ப்பதற்கு தெய்வம் போலே. பெண்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும்னு தோணுண்டா. இனிமே பெண்களை பத்தி தப்பா பேசுறேன், லெப்ட்ல கொடுத்தா ரைட்ல கேட்கும், ரைட்ல கொடுத்தா லெப்ட் கேட்கும், செவுல உலகம் அதுல உலகம் பல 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 கணக்கு மேல கொடுப்பேன். சப்ப உங்க அம்மால பகுல போட பையா.
ஏய் உங்க அம்மா டொய், ஏய் அம்மா இவ்வளவு பேச்சு பேசுறிய, உனக்கு எனக்கு இப்போ ஒரு போட்டி.
என்னடா போட்டி?
அதாவது உங்க கத்து அதிகமா எங்க கத்து அதிகமா,
கெத்தனா எனக்கு ஒண்ணும் புரியலையே.
பெண்கள் கத்து அதிகமா ஆண்கள் கத்து அதிகமா பார்க்கணும். இப்ப என்ன சொல்றேன்னா, சத்தமா கூப்பிட்டு பெண்களை கூப்பிட்டு ஒரு ஓ போடு.
டே பெண்களை கூட்டு ஓ பொண்ணுமா?
அதாவது எலெக்ஷன் உனக்கு எனக்கு போட்டின்னு எலெக்ஷன் இப்போ.
எலெக்ஷனா? என்னடா எலெக்ஷன்?
உனக்கு எனக்கு போட்டின்னு எலெக்ஷன்மா, தேர்தல் யார் ஜெயிக்கிறது?
டேய் எலெக்ஷன் ஒண்ணு இருந்தா அவங்களுக்கு ஒரு சின்னம் கொடுப்பாங்க.
பெண்களை கூப்பிட்டு சத்தமா. சின்னவா?
உந்து என்ன சின்னம்?
ஓ, எலெக்ஷன் வந்தா தேர்தல் வந்தா சின்ன ஒண்ணு வைக்கணும்.
ஆமாண்டா.
எனக்கு சின்னமா? எந்த உலக சின்னம்.
டேய் உந்து உலக்கு சின்னமா?
ஓ ஆமா.
உந்து உலக்கு சின்னனா அம்மா அது ஓரல சின்னடா பையா.
ஆ ஆமா, இந்த ஓலைக்கா அந்த ஓரலா?
டேய், இந்த உரலா இந்த உலக்கியான்னு பாத்துறேன், இன்னைக்கு இடிச்சு போடுறேன் நானு.
ஓ பார்த்தேன். சரி பார்க்கலவா.
பாக்கலாமா?
ஆ
அம்மா தாயே
புளி 100 ரூபாய்மா கிலோ வந்து வாங்கி. அம்மா தாயே அருள் புரிவாய் மருந்து பாப்பாரு.
வரியா?
நீ போனா 15 வச்சு போடுவா.
நீ பின்னாடி வந்து காசு வாங்கி விட, நான் பணம் தரேன் உனக்கு.
கூப்பிடு.
ஐயோ டேய் பெண்கள் ஓ போட்டாங்கன்னா நீ இடம் தரேன்.
உனக்கு 20 ரூபாய் தரேன்.
டேய் ஆண்கள் ஓ போட்டாங்கன்னா நான் 2000 ரூபாய் தரேன்டா.
சரி பார்க்கலாம்.
இதுல தெரிஞ்சுக்கலாம் பெண்கள் அதிகமா ஆண்கள் அதிகமான்ட்டு. பார்த்தலாமா?
ஆ
சரி.
அம்மா, எப்பொழுது ஆண்கள் பெண்களை பத்தி தரக்குறைவான நேரத்துல பேசுறாங்க. இந்த 2025 பெண்கள் சாதனையாளர்களா முன்னேற்றி இருக்காங்க. பெண்கள் சாதித்தவங்க எத்தனையோ பேரு பெண்கள் சாதனையாளர் தான் முன்னிலையில. இந்த யூடியூப்ல, தொலைக்காட்சியில, இன்ஸ்டாகிராம்ல பெண்கள் சாதனையாளர் அதிகமா போயிருக்காங்க. 2024 பெண்கள் சாதித்தவங்க எத்தனையோ பேரு.
சைலண்ட்
அதே போல இந்த 2025 பெண்கள் நிறைய பேர் சாதிக்க போறாங்க. அது ஆண்கள் கண்ணு முன்னாடி பார்க்கத்தான் போறாங்க. எப்படி தெரியுமாம்மா? பெண்கள் நிறைய பேர் சாதித்து இருக்காங்க சொல்றேன். அதை சில பேர் உங்க முன்னாடி அறிமுகப்படுத்த போறேன். எப்படி தெரியுமா? குறிஞ்சி என்றாலே மலை, மலைக்கழகு முருகன், முருகன் பிதா சிவன், சிவன் எருதொரு சுபம், ரிசுபத்தை படைத்தவன் பிரம்மா, பிரம்மா நாவில் உள்ளதோ கலைமகள், கலைமகளுக்குரியது வீணை, வீணைக்குரியவன் நார்தன், நார்தன் செய்வதெல்லாமே கலகம், கலகத்துக்குரியவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கையில் இருப்பதோ கபாலம், கபாலத்துக்குரிய உதிரம், உதிரத்துக்குரியவன் அரக்கன், அரக்கன் செய்வதெல்லாமே அக்கரம்பு, அக்கரம்பத்தை சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமால், திருமால் மார்பில் குடிகொண்டவளோ அன்னை மகாலட்சுமி.
சைலண்ட் டேய்.
அன்னை மகாலட்சுமி போல பெண்கள் சமுதாயத்திற்கு முதல் வணக்கம். அது மட்டும் இல்லம்மா, பெண்கள் சாதித்தது எத்தனை பேர் சொன்னேன். அது எப்படி தெரியுமா? விண்வெளி ஆராய்ச்சிக்கு சென்று ஆராய்ச்சி முடிச்சிட்டு திரும்பி வரும்போது ராக்கெட் வெடிச்சு இருந்தார்களே கல்பனா சாவ்லா, அவங்களும் ஒரு பெண்ணு தான். நம் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்து அன்னை இந்திரா காந்தி, அவங்களும் ஒரு பெண்ணு தான். அது மட்டும் இல்லம்மா, அநாத குழந்தைகளுக்காக திருமணம் செய்து கொள்ளாமல் உயிர் வாழ்ந்திருந்து போனாங்களே அன்னை தெரசா, அவங்களும் ஒரு பெண்ணு தான். அது மட்டும் இல்லை, ஆங்கிலேயர்களை ஓட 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 விரட்டிய வீர மங்கை வேலு நாச்சியார், அவங்களும் ஒரு பெண்ணு தான். நம் இந்தியாவிற்கு முதல் முதல் தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்து பிடி உஷா, அவங்களும் ஒரு பெண்ணு தான். அதே போலதான் பெண்கள் சாதனையாளர்களும் அதே போல நீங்களும் சாதிக்கணும். பெண்கள் எல்லாம் சத்தமா ஓ போடுங்க. வராத போடாத.
இதுதான் உங்க கத்தா?
ஆமாண்டா.
அங்க 1 2 3 ஒரு 15 ஓட்டுல ஒரு 6 ஓட்டு தான் செல்லணும், அது கூட செல்லாது.
டேய், எல்லாருமே ஓ போட்டாங்கடா.
சரி, உன் கத்து நீ காட்டிட்ட. இப்ப ஏன் கத்து பாக்குறியா? என் மகளிக்கு பாரு, மகள சத்தமா ரூபா பாரு.
உமால 5000 ஓட்டு வீங்குறாங்க.
டேய், பெண்கள் அங்க எப்பவுமே அமைதியா இருப்போம். யார் சண்டைக்கு போக மாட்டோம், யார் வம்புக்கு போக மாட்டோம், யார் தும்புக்கு போக மாட்டோம். ஆண்கள் நீங்க அப்படியா? எவனாவது அடுக்க வேண்டியது, ஒதுக்க வேண்டியது, எவன் மண்டையாவது போட்டு புழைக்க வேண்டியது, அதான் ஆண்களோட வேலையே.
நீ சண்டைக்கு போறதில்ல, இந்த ஏரி வேலை போய் பார்த்தா தெரியும் உன் சண்டை.
ஆஹா,
நீ கோவப்பட்டாலும் ரொம்ப அழகா இருக்குமா.
எப்படிரா?
இந்த குண்டு மல்லி பூ பார்த்தா அப்படி இருக்கும்.
டேய், குண்டுமல்லி பூ பூத்தா ரொம்ப அழகா இருக்கும், அதனுடைய வாசம் மனமா இருக்குண்டா.
அப்படிதான் வருது.
எப்படிரா?
குண்டு மல்லிகை பூவை வாங்கிக்கின்னு தேவ மாமா கைய பூட்டிக்கின்னு.
போடுறேன். இந்த கரெக்டா பிடிக்குது பாடுறா.
நீ தானே கையை பிடிக்க சொன்ன.
கைதாமா பீச்சோர நடந்து போனா இரு கண்ணி சுகமா ஆசையா பேசு செல்லம் வாங்கி தர கடமா அடிப்பட்ட சிரிக்கு என்ன மயக்கி. வாத்தா ஜேசிபி பாய்ச்சா வர மாதிரி குண்டு மல்லிகை பூவை வச்சுக்கின்னு மாமா கையா போய்க்கின்னு பீச்சோறு நடந்து போனா இருக்கு சுகமா ஆசையா பேசு செல்லம் வாங்கி தர கடமா பச்சை சிரிக்கு என்ன மயக்கி ஓ. இப்போ பனியில கூட பிள்ளை கொடுக்குறாங்க. நீ கட்டி கரும்பா கட்டி அரும்பா கடிக்கிற உன்னதான். எது கூத்தாடி நடக்கிறீங்க? நீ கட்டி கரும்பா கட்டி அரும்பா கடிக்கிற உன்னதான் ஒரு வாரி இந்த பச்சை போல மாடு சேன ஊசி காலில் போய் போட்டு மாதிரி நீ தான் சேர்த்து உனக்கு அந்த மிருதங்காரன் வந்தான் தீர்மானம் தட்டா தட்டா தடாலுன்ற மாதிரி.
அதானே எங்க அண்ணன்.
ஆஹா.
டேய், இப்படி ஆடிப்பாடி கொண்டிருந்தால் நேரம் போது தெரியாது.
ஆமா.
மனதிலும் சென்று என்னோட தோய்களை சந்திக்க விட்டு ஓடி ஓட போகலாம்.
துங்கு.